மனிதன் அஃறிணையா உயர்திணையா? ஆறறிவு கொண்டோரெல்லாம் உயர்திணை, ஐந்தறிவு கொண்டது அஃறிணை. இதுதான் திணைக்கு நாம் தரும் வரையறை. இதில் எனக்கு ஒரு சிறு குறை என்று நினைக்கையிலே எங்கிருந்தோ ஒரு சிரிப்பு சத்தம். எங்கிருந்து வந்தது என்று எனது பார்வையை செலுத்தி யாரது என்றேன். நான் தான் உன் மனச்சாட்சி என்றது. என்ன, இன்று மட்டும் உனது சத்தம் கொஞ்சம் அதிகமாய் இருக்கிறதே என்றேன். இல்லை, உன் மனதில் மனிதன் உயர்திணையா அல்லது அஃறிணையா என்று பட்டிமன்றம் நடத்தியதை கேட்டு சிரித்தேன் என்றது. அதற்கு சிரிப்பு எதற்கு என்றேன். நான் உடனே அது மனிதன் அஃறிணை என்று சொல்லிவிடுவதுதானே என்றது. அது எப்படி என்றேன். இரு சொல்கிறேன் என்றது. நானும் எனது செவிப்பறைகளை செய்து கொண்டு கேட்கலானேன். இரு மரங்கள் பேசிக்கொண்டதாம், நாங்கள் 1000 சிலுவைகளை தருகிறோம், மனிதர்களால் ஒரு இயேசுநாதரை தர முடியுமா என்று. இன்னும் சொல்கிறேன் கேள். கோயிலிலே வளர்க்கப்பட்டு வருகிற யானைக்கு நாமம் போட வேண்டும் என்றும் பட்டை போட வேண்டும் என்று ஒரு சிலரும் சண்டை போட்டு கொண்டனராம். திடீரென ஒரு நாள் யானை கட்டுக்கு அடங்காமல் ஓடியதாம். அப்பொழுது அங்குள்ளோர் யானை மதம் பிடித்து ஓடுகிறது என்றனர். ஆனால் யானை சொன்னதாம், நான் மதம் பிடிக்காமல் ஓடி வந்தேன் என்று. இதெல்லாம் யார் உனக்கு சொன்னது என்றேன். ஈரெழுத்து கவிஞரான வாலி என்றது. இதை மட்டும் வைத்துக்கொண்டு மனிதன் அஃறிணை என்று எப்படி ஒத்துக்கொள்ள முடியும் என்றேன். உன்னை போன்று உண்மையை சொன்னால் ஒத்துக்கொள்ளாதவர்கள் ஒரு பக்கம், மனிதனை மனிதனே அழித்து கொள்ளும் தீவிரவாதம் ஒரு பக்கம், தான் பெற்ற பிள்ளையை காம களியாட்டத்திற்கு பயன்படுத்தும் ஆண்கள் இருக்கும் வரை நீங்கள் மாக்களே என்றது. இன்னும் சொல்ல போனால் மாக்களை விட கீழே என்றது. இதுவரை மெய்வாய் மூடி கேட்டுக்கொண்டிருந்த நான் மௌனமாய் அதனிடமிருந்து விடைபெற்றேன். நீங்க என்ன சொல்றீங்க? மனிதன் அஃறிணையா உயர்திணையா? அதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வணக்கம்.